வணக்கம் மக்களே. இப்போ எங்கே பாரு ஒரே போராட்டமாக இருக்குது. ஒரு இடத்துல ஆசிரியர் போராட்டம், ஒரு இடத்துல துப்புரவு பணியாளர்கள்லாம் போராட்டம், அது மாதிரி நிறைய துறையை சேர்ந்தவங்களாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றவங்க போராட்டம் பண்ணுறதோட துப்புரவு பணியாளர் போராட்டம் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முதல்ல அந்த துப்புரவு பணியாளர்லாம் கிடையாது. லாரி வந்து குப்பை தொட்டி இருக்கும், குப்பை தொட்டி மக்களை கொண்டு போய் குப்பை போடுவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் வந்து வீடுகள் நிறைய ஆகி போச்சு. வீடுகள் நிறைய ஆன உடனே வரி வசூல் அதிகமாகி போச்சு. 6 மாதம் வரி அப்படின்னு சொல்லி போட்டு வரி வசூல் அதிகமாகி போய் கார்ப்பரேஷனில் பணம் நின்று போச்சு. அந்த பணத்தை எப்போ எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணாங்க. உடனே என்ன பண்ணாங்க, குப்பை எடுக்கிறதுக்கு ஊர்திகள் வாங்கினாங்க. அப்போ ஊர்திகள் வாங்கிட்டு அதில் அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடச்சிருக்கும் தொகை இந்த அரசியல் கட்சிகளுக்கு. அதுக்கப்புறம் எம்ப்ளாயை சேர்த்தாங்க. எம்ப்ளாயை டைரெக்டாக சேர்த்துருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டில் எம்ப்ளாயை சேர்த்தா கொஞ்சம் நமக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த அரசியல் கட்சிகள் பண்ணாங்க. அரசியல் கட்சிகள்லாம் என்ன லாபம் கிடைக்குமோ அதன் அடிப்படையில் மக்களுக்கும் ஒரு நல்ல பேராக இருக்கணும், நமக்கும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு தான் ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வந்து தான் இந்த துப்புரவு பணியாளர்கள். இப்போ என்னாச்சுன்னா அந்த ஊர்திலாம் வீடு வீடாக வந்து குப்பை எடுத்தாங்க. மக்களுக்கு திருப்தியாக இருந்தது. அந்த அரசின் மீது மக்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு வழங்கப்படுது. அந்த அரசுக்கு மக்களால் செல்வாக்கு கிடைத்தது. அப்படி இருக்கும்போது இப்பொழுதும் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னா அந்த கான்ட்ராக்ட்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ இருந்த கான்ட்ராக்ட் வந்து மாறி ஆட்சி மாறணும்னு புது கான்ட்ராக்ட் வந்தது. புது கான்ட்ராக்ட் வந்தோடனே அந்த கான்ட்ராக்ட்காரங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ சம்பளம் குறைச்சி இவங்க 12,000 சம்பளம் கொடுத்துருந்தா இவங்க 10,000 சம்பளம் கொடுத்து 7,500 சம்பளம் கொடுத்து புதுசாக வேலைக்கு சேர்த்தாங்க. வேலைக்கு சேர்த்த உடனே அந்த கான்ட்ராக்ட்காருக்கு வந்து மாதம் மாதம் தொகை வந்துடும். அதில் ஒரு தொகை வந்து கமிஷனாக போய்டும் இந்த அரசியல் கட்சிக்காரங்களுக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ என்னாச்சுன்னா இந்த ரெகுலராக வேலை இல்லை. ஏன்னா இவங்களுக்கு இந்த அரசியல் கட்சிக்காரங்க இப்போ ஆட்சி மாற்றம் வரும், வந்தால் நம்ம கான்ட்ராக்ட் மாறிடும், அதே ஆட்சி வந்தால் கூட நம்ம கான்ட்ராக்ட் மாறி போய்டும், வேற ஒருத்தர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக சம்பளம் தரல. பாதி பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுவும் ஒரு 4 தெருக்கு ஒரு ஆள் இருந்ததை 10 தெருக்கு ஒரு ஆள் ஆக்கிட்டாங்க. பணி சுமை அதிகமாகிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் சில பேர் நிறைய பேர் வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. இதனால் அவங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு இல்லாததால் இன்றைக்கி மக்கள் வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஐயா, மக்களுக்கும் நல்லதாகவே இருந்தது, அந்த தொழிலாளர்களுக்கும் வேலை கிடைச்ச மாதிரி இருந்தது. நீங்கள் கான்ட்ராக்ட்காரை யார் வந்தாலும் மாற்றாதீங்க, எந்த ஆட்சி வந்தாலும் மாற்றாதீங்க தயவு செஞ்சு. அதே கான்ட்ராக்ட்காரை வச்சுங்க. அவர் ஒரு நீங்கள் உங்களுக்கு கமிஷன் போக ஒரு நிம்மதியான சம்பளம் கொடுப்பார். அப்போ எம்ப்ளாய்க்கு ஒரு மாதமான ஒரு தொகை கிடைக்குது, சம்பளம் கிடைக்குதுன்னு சந்தோஷமாக வேலை பார்ப்பாங்க. இதுதாங்க காரணம். கான்ட்ராக்ட் முறையை மாற்றி சென்னை மாநகராட்சி பணியாளராக இந்த துப்புரவு பணியாளர்களை மாற்றினாக்கா சென்னையும் தூய்மையாக இருக்கும். நிறைய வரி பணம் வருது. 6 மாதம் ஒரு வரி கட்டணும். வரி கட்டலாம், வட்டி போட்டுறாங்க, வட்டி போட்டு வாங்குறாங்க. பணம் எக்கச்சக்கமாக கார்பரேஷனில் போகுது. அந்த பணத்தை செலவு பண்ணுறது ஒரு திட்டம், நல்ல திட்டம் தான், வரவேற்கிறோம். பட் இது வந்து அவங்களுக்கு நிரந்தர பணியாக கொடுங்க. இதுதான் சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. நன்றி. எந்த அரசாங்கம் அமைந்தாலும் தயவுசெய்து நம்ம வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் அள்ளி நாட்டையும் வீட்டையும் சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு நிரந்தரமான பணியை கொடுங்க சொல்லி கனிவாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது இந்த கருத்து. வாழ்க வளமுடன்.